Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வாழைக்காய் வச்சு மொறு மொறுன்னு ஒரு சூப்பரான sidedish recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா வெறுமனே தோசைக்கல்லுலேயே போட்டு எடுத்துடலாங்க. அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபி. ஜஸ்ட்டு ஒரு 3 பொருள் இருந்தால் போதும், கடகடன்னு செய்து முடிச்சிடலாம். ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க அந்த டேஸ்ட்டான வாழைக்காய் வறுவலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி முழு வாழைக்காய் ஒன்று எடுத்துருக்கிறேன். அதை வந்து காம்பு பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு பீலர் வச்சு தோல் எல்லாத்தையும் பீல் பண்ணிக்கோங்க. நம்ம வாழைக்காய் பஜ்ஜிக்கெலாம் பீல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பீல் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பீல் பண்ண வேண்டாம். லைட்டாக ஒரு க்ரீன் கலரில் இருந்தால் தான் வாழைக்காய் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம மாவு பொருள் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. ஜஸ்ட்டு ஒரு 2லேருந்து 3 பொருள் மட்டும்தான் சேர்ப்போம். அதுக்கே இந்த வாழைக்காய் வறுவல் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தோல் எல்லாத்தையும் பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் மீடியமான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப தடிமனாக போட்டால் வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்குரிய மிக்சிங் பொருளெல்லாம் என்னென்னு சொல்கிறேன். ஒரு மிக்சிங் பவுலில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு குழம்பு பொடி எடுத்துக்கோங்க. இது கூட 1.5 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட உணுக்குன பெப்பர் தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். பெப்பர் வந்து நிறையவே சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட 1 ஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தண்ணி சேர்த்தோம்னா வாழைக்காயில் வந்து கோட்டிங் ஆகாது. அதே நேரம் பொரிக்கும் போது மசாலா வந்து சரியாக மிக்ஸ் ஆகாது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம எடுத்து வச்சுருக்கிற வாழைக்காவை சேர்த்துக்கலாம். வாழைக்காய் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக ஈரப்பதம் இருக்கும். அதுலேயே மசாலா எல்லாமே நல்லா கோட்டிங் ஆகி வரட்டும். தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி வந்து லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ண மாதிரி தெளித்து விட்டால் போதும், ரொம்ப தெளிக்க வேண்டாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். கையில் லைட்டாக ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இந்த தண்ணியே போதுமானது. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். மசாலா வந்து காயில் எல்லா பக்கமும் நல்லா கோட்டிங் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. இது மசாலா போட்டு புரட்டின உடனே உடனே செய்ய ஆரம்பிச்சிருங்க. நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால காயில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அதனால் எப்போ செய்கிறீங்களோ அப்போ கட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக மசாலா ஆட் பண்ணி செய்யுங்க. இப்போ தோசைக்கல்லை வச்சு சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணோடனே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம் ரெண்டுலேயும் மாற்றி மாற்றி வச்சு வேக வைங்க. வாழைக்காய் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் தாங்க ஆகும். தோசைக்கல்லில் இடம் இருக்கிற அளவுக்கு வாழைக்காய் எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இடையில இடையில நல்லா எண்ணெய் இருக்கிற பக்கமாக பரட்டி பரட்டி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து பரட்டி விடுங்க. அப்போ தான் மசாலா வந்து உதிராமல் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கழித்து ஒரு ஃபோக்கோ இல்லை கரண்டியோ வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். பார்த்திங்கனாலே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. மசாலா எதுவுமே உதிரவே இல்லை. ரொம்ப சிம்பிளாக அண்ட் டேஸ்ட்டாக செய்யக்கூடிய வாழைக்காய் ரெசிபிங்க. இதை வந்து நீங்கள் சைடிஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெறுமனே ஸ்நாக்ஸாக சாப்பிடும்போது கூட இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இது வந்து சாம்பார் சாதத்துக்கு கூட ஒரு பக்காவான காம்பினேஷனுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி முருகலாக வந்தோடனே தோசைக்கல்லேருந்து எடுத்துட்டோன்னா அருமையான சைடிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டை இன்னுமே ஜாஸ்தி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கடுகு உளுந்த பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளித்து அதை இது கூட சேர்த்து பரட்டி எடுத்தோன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்ட்டான கிறிஸ்பியான ஈஸியாக செய்யக்கூடிய வாழைக்காய் வறுவலை இதே மெத்தடில் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.